கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இந்த ஜெபமாலையின் முடிவில் வந்துட்டு அன்னை மரியாள் பெர்னாதத்துக்கு, இந்த லூர்து நகரத்தில் பெர்னாதத்துக்கு காட்சி கொடுத்து கற்றுக் கொடுத்த அந்த ஓ மிகவும் இரக்கமுள்ள தாயே அப்படிங்கிற இந்த ஜெபத்தின் வரிகளை ஒவ்வொன்றாக தியானிக்க இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜெபத்தின் வரிகள் ஒவ்வொன்றாக நாம் தியானிப்பது தான், சரிங்களா? அதில் அந்த ஓ மிகவும் இரக்கமுள்ள தாயே அப்படிங்கிற அந்த முதல் வரியை நாம் எடுத்து தியானிக்க இருக்கிறோம். பிரான்ஸ் நாட்டில் வந்து பெர்னதத்துக்கு காட்சி கொடுத்து இந்த சொன்ன ஜெபத்தில் அன்னை பாருங்க, ஓ மிகவும் இரக்கமுள்ள தாயே என்று சொல்கிறோம். ஓ இரக்கமுள்ள தாயேன்னு சொல்லலை, சரிங்களா? அதாவது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. இரக்கம், மிகவும் இரக்கம். அமெரிக்காவில் வந்துட்டு ஒரு குருவானவர் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் அவர் மிகவும் ஆடம்பரமாக வாழ்ந்து வந்து கொண்டிருந்தார். அப்போ ஒரு ஆக்சிடென்டில் இறந்துட்டாருங்க. அப்போ அவரது ஆன்மா வந்து விண்ணகத்திற்கு தீர்ப்புக்கு எடுத்து செல்லப்பட்ட பொழுது அவருடைய அந்த ஆடம்பர வாழ்க்கையின் காரணமாக அவருடைய ஆன்மா உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்பட வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பிடப்படுகிறது. அப்பொழுது இந்த குருவானவருடைய ஆன்மாவுக்கு ஒரு பெண்ணின் குரல் கேட்கிறது. இல்லை, இவரை வந்து மீண்டும் இவரது ஆன்மா இவரது உடலுக்கே செல்லட்டும், இவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுப்போம், அப்பொழுது இவர் சரியான கிறிஸ்துவுக்காக ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இவர் நிச்சயமாக நல்ல ஒரு மரணத்தை பெற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப இவரை வந்து <clears throat> அதே மாதிரி தன்னுடைய ஆக்சிடென்ட் அந்த உடம்புல திரும்ப ஆன்மா உயிர் பெற்று இப்பையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இது வந்து நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், குருவானவர் அன்னையினுடைய இரக்கத்தினால் எப்படி காப்பாற்றப்பட்டார் என்று நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ என்னென்னா அந்த அன்னையினுடைய இரக்கம் எப்படி இருக்கிறது பாருங்க. ஏதாவது ஒரு ஆன்மா கூட அந்த வேதனை, உத்தரிக்க ஸ்தல வேதனை கூட படக்கூடாது அப்படிங்கிறது தான் அன்னை மரியாளுடைய அந்த இது. அதனால தான் வந்துட்டு ஃபாத்திமா காட்சியின் போது இந்த ஜெபமாலை ஒவ்வொரு 10 மணியிலும் நாம் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ஜெபமாலை முடிந்த பிற்பாடு தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றும் இருப்பதாக, ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும், எல்லா ஆன்மாக்களையும் பரலோக பாதையில் நடத்தியருளும், குறிப்பாக உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தருளும் என்று சொல்கிறோம். இந்த நல்ல வார்த்தையை பாருங்க, எல்லா ஆன்மாக்களையும் பரலோக பாதையில் நடத்தியருளும், ஒரு ஆன்மா கூட நரகத்துக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறத அன்னையோட இது, அன்னையோட அந்த ஒரு இரக்கம், சரிங்களா? மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் மலைப்பொழிவை பற்றி பார்க்குறோம் இல்லைங்களா? இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், இரக்கம் பெறுவர், எளிய மனத்தோர் பேறு பெற்றோர், இதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த அனைத்து வார்த்தைகளுமே அன்னைக்கு பொருந்தும் என்று ஏற்கனவே ஜெபமாலை அந்த செய்தியில் நான் சொல்லியிருப்பேன் நான், சரிங்களா? அப்போ அன்னையினோட இரக்கம் எவ்வளவு பெரியது இரக்கம்னு பாருங்க. அன்னை வந்து தன்னை முழுமையாக கடவுளுக்கு அர்ப்பணித்தார். இந்த மனித குலம் மீட்கப்படுவதற்கு தன்னுடைய மகன் சிலுவையிலே தன் கண் முன்னால ஆணிகள் அறையப்பட்டு மரித்ததை கண்கூடாக பார்த்து இந்த மனித குலம் எப்படியாவது ஒரு ஆன்மா கூட அழிந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுல அன்னை மிகவும் இரக்கத்தோடு இருந்தார். அதனால தான் அந்த இரக்கத்தோடு இருந்தனால தான் விண்ணக மண்ணக அரசியாக அழகு பார்க்கிறார் மூவொரு இறைவன் அன்னையை வைத்து. சரிங்களா? கானாவூர் திருமணத்தில் கல்யாணம் கட்டிப்பார், என்ன சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் செய்து பாருமாங்க இல்லையா? அப்போ கல்யாணத்தில் வந்து அந்த கல்யாண வீட்டில் அந்த அவர்களுக்கு வந்து ஒரு அவமானம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் அன்னை மிகவும் கவனமாக இருந்து இரக்கப்பட்டு ஆண்டவருடைய முதல் புதுமை செய்வதற்கு காரணமாக இருக்கிறார். அது மட்டும் இல்லை, தான் கருவுற்றிருந்த போதும் தன் உறவினரான எலிசபெத்து வயதான காலத்தில் கருவுற்றிருப்பார். அவருக்கு உதவி செய்வதற்காக ஓடோடி செல்கிறார். யூதேய மலைநாட்டிற்கு ஓடோடி செல்கிறார். இன்னைக்கெல்லாம் வந்து ஒருத்தர் வந்து கருவாகிறதே பெரிய விஷயமா இருக்குது. கருவாயிட்டாங்கன்னா பெட் ரெஸ்ட்டாக இருக்கணும், நகரக்கூடாது, வெயிட்டானதெல்லாம் தூக்கக்கூடாதுன்னுலாம் சொல்லுவாங்க இல்லையா அன்னைக்கு. அப்போ அன்னை அதை பற்றி எதையும் கவலைப்படல. ஆண்டவர் அவரோடு இருக்கிறார், ஆண்டவர் என் கருவில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த தைரியத்தோடு போனாங்க இல்லைங்களா? அதான் அப்போ அதான் இந்த அன்னை மிகவும் இரக்கமுள்ள தாய், மிக மிக இரக்கமுள்ள தாய். என்ன சொன்னால் இன்னும் மிக மிக இரக்கமுள்ள தாய். நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் அன்னையின் பரிந்துரை உங்களுக்கு நிறைய அருள் வரங்களை பெற்றுக் கொடுத்திருக்கும். சரிங்களா? ஆனால் நாம் வந்து அன்னைக்காக என்ன செய்கிறோம்? அந்த கேள்வியை மனதில் கொண்டு இந்த வார்த்தை ஓ மிகவும் இரக்கமுள்ள தாயே என்று சொல்லும் பொழுது நீங்கள் மிகவும் இரக்கமுள்ளவர்களாக இருக்கிறீங்க, அதே போல நானும் இரக்கமுள்ளவனாக இருக்க வேண்டும், இரக்கமுள்ளவளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போம். சரிங்களா? அன்னையினுடைய அந்த கல்வாரி மலையில் கண்ணீருக்கு நமது பாவங்கள் காரணமாக இருந்ததுக்கு மனம் வருந்துவோம். அன்னையோடு சேர்ந்து கூட நாம் பயணிப்போம். அன்னையினுடைய நீல நிற போர்வைக்குள்ளே அடைக்கலம் தேடுவோம். ஆமேன். மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.